எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பயன்படுத்துகிறோம். அதே போல தொழில் கொள்கையிலும் சரியில்லை. இப்போ ஜவுளி தொழில் நசிந்து கொண்டிருக்கிறது, தவறான கொள்கை. அதே சென்வாட்டு வரி இருந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். ஐயா கலைஞரும் அன்னை சோனியா காந்தி கவனத்துக்கு போச்சு. அவங்க சொன்னாங்க, உடனே அந்த வரியை நீக்கி தந்தார். இப்போ அதே போல தேசிய நெடுஞ்சாலைனா நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, இப்படியெல்லாம் நாடு மேம்பட்டது, தொழிற்சாலை பெருகியது, வேலைவாய்ப்பு பெருகியது, மக்கள் பொருளாதாரம் மேம்பட்டது. நம்முடைய தாய்மொழியோட செம்மொழி என்கிற அந்தஸ்து வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதுவும் நிறைவேற்றது நம்ம கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில். ஆனால் இந்த பத்து வருஷமா என்ன, அதே மாதிரி பண மதிப்பு இழப்பு, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுனாரு. அவர் ஒரே வரின்னு சொல்லிட்டாரு. நம்ம என்ன பாடுபட்டோம்? பேங்க் முன்னால போய் வெடிய வெடிய காத்திருந்தோம் நம்ம பணத்தை எடுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணத்தை பாஞ்சு லட்சம் கொண்டாந்து நம்ம அக்கௌண்ட்ல போடுறாரு. நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி உங்களுக்கு தெரியும், நம்ம தான் சொல்லுவோம்ல, உபகாரம் பண்ணாட்டி பரவாயில்ல, ஓத்திரம் பண்ணாது தெரியாம. அது மாதிரி அது போடாட்டி பரவாயில்ல, நம்ம பேங்க்ல நம்ம அக்கௌண்ட்ல பணம் குறைஞ்சால் அதுக்கு அபராதம் போட்டவர். இப்ப கலை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஆயிரம் ரூபாயில இருப்பு குறைஞ்சுன்னா அதுக்கு இரநூறு ரூபாய் அபராதம் பிடிச்சிக்கிறார். எட்நூறு ரூபாய் தான் அதை எடுக்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம். எனவே இந்த அரசு தேவையா? எனவே இந்த அரசை மாற்ற வேண்டும், நல்ல அரசு வர வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய அரசு வர வேண்டும். இப்ப மூன்றாண்டு காலமாக கொரோனா காலத்துல பொறுப்பேற்றார் நம்ம முதலமைச்சர். எவ்வளவு சிரமம் உங்களுக்கே தெரியும். எடுத்துக்கிட்டார் பில்லூர் திட்டம். அது நம்ம அரசு போன டைம் இருந்தபோது நம்ம முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அறிவிக்கப்பட்ட திட்டம். நம்ம சூலூர் பேரூராட்சி, பல்லடம் நகராட்சி, பல்லடம் ஒன்றியம், பொங்கலூர் ஒன்றியத்துக்கு அந்த தண்ணி இப்ப நம்ம அங்க வேற ஸ்கீம் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி அந்த தண்ணியை நம்ம இங்க பெற்று தற்சமயத்துக்கு அந்த தீர்வு கண்டாலும் ஒரு பெரிய திட்டம் இந்த வரக்க அந்த வறட்சியில் இருக்க பகுதியில் அந்த திட்டங்களை கொண்டு வந்து அந்த குடிநீர் பிரச்சனை இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கும் நலமாக இருக்கும். அதே போல ஆனைமலையார், நல்லாறு ஆனைமலையார் திட்டம், அதெல்லாம் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு. அது கேரளா அரசோட பேசணும். இப்போ வருவார் ஒரு வேட்பாளர் வர்றார் வெளியூர்காரர், அவர் வந்து ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிட்டு இருப்பார், வாய் வளவளன்னு பேசுவார். வாய் சவடாலான ஆச்சு அது மத்தியில். எனவே அது வழக்கம். ஏன்னா அப்படி அதையெல்லாம் நம்பாம யார் உங்களோடு இருந்து பணியாற்றுவாங்க நம்பிக்கை இருக்கும், அவங்களோட நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. அந்த வகையில தான் நம்முடைய வேட்பாளர், முதலமைச்சருடைய வேட்பாளர், அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியிட்டு தருமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து.
தொழில் அதிகம் உள்ள பகுதி இது. நாங்கள் ஒவ்வொரு முறை விசைத்தறி தொழிலுக்கு பிரச்சனை வரும்போதும் மாநில அரசுகள் தான் இந்த தொழிலுக்கு கை கொடுத்து தாங்கி நிற்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்பொழுது வந்தாலும், உதாரணத்திற்கு தொழில் மந்தமாக இருக்கும்போது இலவச வேட்டி சேலை இப்படி கொடுத்து இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஆதரவாகத்தான் இருந்திருக்கிறது. பத்து வருடமாக ஆட்சி புரிந்த பிஜேபி நமக்கு என்ன செய்தது? நான் ஒன்று கேட்கிறேன். பிஜேபி இப்போ ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது. அவர்கள் சொல்லட்டுமே, இந்த ஜிஎஸ்டியை நான் ரத்து பண்ணி கொடுக்கிறேன், இல்ல குறைச்சு கொடுக்கிறேன், விசைத்தறி தொழிலாளர் வீட்டில் வந்து ஒளியேற்றி வைக்கிறேன்னு சொல்ல வேண்டுமே? சொல்லலையே. இன்றைக்கு ஜிஎஸ்டி தான் இன்றைக்கு முக்கிய பிரச்சனை நம்ம தொழிலை முடக்க. இது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பத்து வருஷம் செய்யாதவங்க இப்ப நான் ஆட்சிக்கு வந்தோடனே இந்த தொழிலை வந்து தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னு சொல்றது இது என்ன நியாயம்? நியாயமே கிடையாது. நம்மை அவர்கள் திரும்பியே பார்க்கல, எந்த காலகட்டத்தையும் திரும்பி பார்க்கல. நீங்க அதை மனசுல வச்சுக்கணும். மின்சார விலை உயர்வு பற்றி முதலமைச்சர் இப்பொழுது அந்த பீக் அவர் அதை பற்றி எல்லாம் இப்ப அறிவிப்பு வெளியிட இருக்கின்றார். அது விரைவில் வரும். அதே மாதிரி நம்ம மத்திய தொகுப்பிலிருந்தும் மின்சாரம் எடுக்கிறோம். நீங்க அதை மறந்துடாதீங்க. நம்ம தயாரிக்கும் மின்சாரம் வந்து போதுமானதாக இருக்காது. மத்திய அரசாங்கத்திடமிருந்து மத்திய தொகுப்புலையும் வாங்குறோம். அவர்கள் நீங்க வந்து இத்தனை வருஷமா விலையேத்தல, நீங்க வந்து ஏத்தணும்னு சொல்லி கொடுத்த அழுத்தமும் ஒரு காரணம் இந்த மின்சார விலை உயர்வு. இதை நீங்க மறந்துடக்கூடாது. இத்தனை பிரச்சனைக்கும் திரும்பி பார்க்காத பிரதம மந்திரி இப்ப தேர்தல் வரும்போது மூணு தடவை வர்றாரு. இதுல இருந்தே அவங்களுடைய சுயநலத்தை புரிஞ்சுக்குங்க. வெளியூர்ல இருந்து ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து போட நாங்க இங்கேயே இருக்கிறோம். ஒன்றிய செயலாளர் இருக்காரு, அமைச்சர் இருக்கிறாரு, மற்ற வார்டு தலைவர்கள் இருக்கிறாங்க, பஞ்சாயத்து பிரசிடென்ட் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால உங்கள் குறைகளை தமிழக அரசு கண்டிப்பாக கனிவாக பார்த்து தாயுள்ளத்தோடு முதல்வர் அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கொண்டு வருவார். இந்த பிரச்சனைகளுக்கு, விசைத்தறி பிரச்சனை போன்ற பிரச்சனைகளுக்கு, ஆனைமலையாறு நல்லாறு பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரப்போகிறது. உங்கள் குறைகள், இந்த தொகுதி, இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திட நீங்க எல்லாரும் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இதோ நமது வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் கணபதி பா ராஜ்குமார் அவர்கள் உங்களிடையே உரையாற்ற.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு செய்த சாதனைகளை சொல்லி வாக்குகளை கேட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்க இவ்வளவு மகளிர் எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்கிக்கங்க, பின்னாடி மறைக்கும் கொடி கொடி கொடி. நம்ம முதலமைச்சர் பதவியேற்றிலிருந்து எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. முதலமைச்சர் பதவியேற்றிலிருந்து கொரோனா வந்து ரெண்டு வருஷம் எதுவும் பண்ண முடியல. பொருளாதார நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இன்னும் பல சூப்பர் திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. விடுபட்டவங்களுக்கு தேர்தல் முடிந்த பிறகு கண்டிப்பா வரும். நீங்க அந்த ஆதார் கார்டு அந்த இதோட சொல்லிட்டாங்க, வந்துடும், உறுதியா வரும். இத்தனை பேருக்கு கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு என்ன?